முனைவர் காசு சுபாஷிணி அவர்கள். டாக்டர் சுபாஷிணி கனக சுந்தரம் ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன் வந்து என்டர்பிரைஸ் ஆர்கிடெக்ட், டிஎக்சி டெக்னாலஜி ஜெர்மனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவர் நிறுவனர் தமிழ் மரபு அறக்கட்டளை பன்னாட்டு அமைப்பு. முனைவர் சுபாஷிணி மலேசியாவில் பிறந்து பின் கணினி உயர்கல்வியை ஆஸ்திரேலியாவிலும் பின் ஜெர்மனியிலும் செய்தவர். பின்பு முனைவர் ஆய்வை இங்கிலாந்தில் முடித்தவர். ஜெர்மனியில் டிஎக்சி டெக்னாலஜிஸ் என்ற நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். தலைவர் நிறுவனத்தர் தமிழ் மரபு அறக்கட்டளை பன்னாட்டு அமைப்பு. இதோடு பல பன்னாட்டு அமைப்புகளில் பொறுப்புகளிலும் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதோடு பத்து நூல்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முனைவர் அவர்களை வாருங்கள், உங்கள் உரையாற்றுங்கள்.
வணக்கம். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களது நினைவுகளுடன் புரட்சி கவிஞருக்கு பெருவிழா என ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த இணைய வழி கருத்தரங்கில் இணைவதில் பெருமை கொள்கின்றேன். காலத்தை புரட்டி போட்ட பாரதிதாசனின் கருத்துக்களை மையப்படுத்தி இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டு இணைய வழியாக உலகின் பல பகுதிகளில் வாழ்கின்ற தமிழ் அறிஞர்களின் இலக்கிய பங்களிப்புகளுடன் வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதை நான் காண்கின்றேன். ஏற்பாட்டு குழுவினருக்கும் இந்த அரங்கத்திற்கு தலைமை தாங்கி பெருமை சேர்க்கும் முனைவர் மறைமலை இலக்குவனார் ஐயா அவர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுக்களையும் நல்வாழ்த்துக்களையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அறிஞராகவும் தமிழ் அறிஞராக, தமிழ் ஆசிரியராக, பின்னர் அரசியல் துறையிலும் கால் பதித்தவராக, ஒரு சமூக விஞ்ஞானியாக திகழ்ந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அவர் காலத்தில் தமிழ் சமூக சூழலில் இருந்த ஏராளமான மடமைகளை தனது இலக்கியங்களால் சுட்டிக்காட்டி மக்களை சிந்திக்க வைத்தவர். நாடகங்கள், இசைப்பாடல்கள், காவியங்கள், கட்டுரைகள், மேடை பேச்சுக்கள் வழியாக மக்களிடையே புரையோடி போயிருந்த அடிமைத்தனத்தையும் மூட பழக்க வழக்கங்களையும் சாடியவர். இப்படி பல வகைகளில் மக்களிடையே விழிப்புணர்ச்சி விழிப்புணர்வை ஏற்படுத்தியவராக பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் நம் முன்னே திகழ்கின்றார். பாரதிதாசன் அவர்களது பாடல்கள் ஒவ்வொன்றுமே எளிய தமிழில் நாம் எல்லோருமே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருப்பதுதான் அதற்கு ஒரு தனி சிறப்பு என்று நான் நினைக்கின்றேன். கூர்மையான ஒரு வாள் போல அவரது கருத்துக்கள் மக்கள் மனதில் பாய்ந்து சிந்தனை தெளிவை ஏற்படுத்த ஒரு கருவியாக அவை செயல்பட்டன என்பதை அவரது பல பாடல்கள், கட்டுரைகள் ஆகியவற்றையெல்லாம் வாசிக்கும் போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. தமிழர் வரலாறு என்பது மதம், சாதி, பிறகு ஆரிய தொடர்பின் விளைவினால் வழங்கப்பட்ட கொடை என்றுதான் பலரும் பல கருத்தாக்கங்களை கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆஹ் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய குரல் எதிர்குரலாக ஒலிப்பதை அவரது பாடல்களின் வழியாக, செய்யுட்களின் வழியாக நம்மால் அறிய முடிகின்றது. ஒரு உதாரணமாக தமிழ் வரலாறு என்ற தலைப்பிட்ட பாடலில் உள்ள சில வரிகளை நான் வாசித்து காட்டலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது, கேளீர் தமிழ் வரலாறு, கேட்க கேட்க அது நமக்கு முக்கணிச்சாறு, நாள் எனும் நீள் உலகிற்கே நல்ல நாகரிக துணை நம் தமிழாகும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கின்றார், வாளுக்கு கூர்மை போல அது வாழ்வுக்கு பாதை வகுத்ததுமாகும்.
பிறகு அடுத்த சில வரிகளுக்கு பிறகு, கல்லையும் செம்பையும் கண்டே இரு கைதொழும் கொள்கை தமிழ் கொள்கை இல்லை. அதாவது கல்லையும் செம்பையும் கண்டே இரு கைதொழும் கொள்கை தமிழ் கொள்கை இல்லை, நல் ஒழுக்கம் சிறப்பென்னும் அறம் நாடி அதன் திறம் பாடும் தமிழ்தானே என்று மிக அழகாக ஆஹ் மூட பழக்க வழக்கங்களாக இருக்கின்ற மிக முக்கியமாக இந்த சாதி சமயம் இதிலிருந்து தானே தோன்றுகின்றது, அதனை சொல்கின்றார். அடுத்து சாதி மதம் தமிழ் இல்லை, அந்த சாதி மதத்தை தமிழ் கொள்வதில்லை என்று உறுதியாக அவரது குரல் ஒலிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஆஹ் சொல்லிக்கொண்டே போகும்போது மந்திரம், மாயம், ஜோதிடம், மறுபிறவி இந்த போன்ற கருத்தாக்கங்கள் நமது மக்கள் மனதிலே மிக நீண்ட காலமாக ஆழமாக புராணங்களின் வழியாகவும் சமய கோட்பாடுகளின் வழிபாடுகளின் வழியாகவும் நிலைதான் நமது சமூகத்தில் இருந்தது. இவற்றால் எத்தனை எத்தனையோ சமூக பிரச்சனைகளும் அவலங்களும் நம்மிடையே தொடர்ந்தன, இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அத்தகைய சமூக பிரச்சனைகள் அவரது, அதாவது கவிஞருடைய காலத்தில் மட்டுமில்லை, இன்றைக்கும் கூட இந்த அறிவியல் புரட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலும் கூட மக்களிடையே மூட பழக்க வழக்கங்களும் அறிவுக்கு ஒவ்வாத நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. மந்திரங்கள் செய்வதாலும் மாயங்கள் செய்வதாலும் வெற்றிகளை பெற்றுவிடலாம், வாழ்க்கையில் தடைகளை கடந்து விடலாம், வெற்றியை ஈட்டி விடலாம் என ஒரு முட்டாள்தனமான மடமை குணத்தால் இருக்கப்பட்ட பலர் இன்றும் கூட அவற்றை நம்பி செல்கின்றனர். ஏராளமான பணச்செலவு செல்கின்ற செய்கின்றனர். ஏமாற்றப்படுதல் தான் அவர்களுக்கு இறுதியாக இதனால் கிடைக்கின்றது. பல வேளைகளில் எதிர்பாராத துயர நிகழ்வுகளும் கூட இவை கொண்டு சென்று விடுகின்றன. சோதிடம் பார்த்து நாள் கிழமை பார்த்து செய்தால் வெற்றி தானாக கிடைத்துவிடும் என்று நம்புகின்றார்கள். ஆக இவர்களுக்கு பதிலாகவும் பாரதிதாசன் அவர்கள் ஒரு எதிர்குரலாக அவரது குரலை முன்வைக்கின்றார். அது நலத்திற்காக நலம் என்ற ஒரு தலைப்பிலான கவிதையில் சில வரிகள் நமது ம கவனத்தை ஈர்க்கின்றன. உன்னுடைய காலில் நீ ஊன்றி நிற்க வேண்டும். மிக அழகான வரிகள். உன்னுடைய காலில் நீ ஊன்றி நிற்க வேண்டும், மறுமை உலகம் என்று நீ மயக்கமுற வேண்டாம். சிறுமை மதம் சாதி இழி சீழ் பிடித்த குணம் ஆஹ் எண்ணம். சோ மதம் சாதி இழி சீழ் பிடித்த எண்ணம். மறுமை உலகம் என்று ஒன்று இருக்கின்றது என்பதற்காக நாம் அதை நோக்கி அதை நினைத்து கொண்டே நாம் செயல்பட வேண்டாம். உன்னுடைய காலில் நீ இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு குரலை நாம் இங்கே கேட்க முடிகின்றது கவிஞரின் வழியாக. உன்னுடைய வெற்றியை நீ அடைய வேண்டும் என்றால் உன் சொந்த காலில் நில். விதி என நினைத்து சோர்ந்து போய்விட வேண்டாம். மறுபிறவில் நன்றாக வாழ்வோம் என வாழ்கின்ற காலத்தை ஏமாற்றுக்காரர்களிடம் நம்பி ஏமாந்து போய்விட வேண்டாம். சாதி மதம் என்று மக்களை பிரித்து கொண்டு அடிப்படையான மனித தன்மையை இழந்து விட வேண்டாம் என அவருடைய பாடல்களின் வழியாக அடிக்கடி, அதாவது பல பாடல்கள் அவர் பதிந்து வைக்கின்றதை பார்க்க முடிகின்றது. எல்லாவற்றையுமே கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்டு நம்மிடையே இருக்கின்ற மூட பழக்க வழக்கங்களை அறவே விட்டொழிக்க வேண்டும். தெளிவில்லாமல் இருப்பவர்களுக்கும் நாம் தெளிவை தந்து அவர்களுக்கு மூடத்தனம் என்ற சிறையிலிருந்து அவர்கள் வெளிப்பட உதவ வேண்டும். இதுதான் நாம் சக மனிதர்களாக நம்மோட வாழ்கின்ற ஏனையோருக்கும் கூடிய நன்மையாக இருக்கும்.
பழமைவாதத்தை எளிமையாக போக்கிவிடவே முடியாது. இந்த மூடத்தனங்கள், பல்வேறு வகையான நம்பிக்கைகள், இவை எல்லாமே நாம் எதிர்குரலாக வைக்கும் போது அதற்கு எதிர்ப்புகள் எப்போதுமே வந்து கொண்டுதான் இருக்கும். ஆயினும் மனம் தளராமல் நாம் பழமை சிந்தனைகளை ஒதுக்கி அறிவியல் பூர்வமான கருத்துக்களை புரட்சிகரமாக செயல்படுத்த நாம் தயங்கக்கூடாது என்றும் பாரதிதாசன் தனது எழுத்துக்களின் வழியாக நம்மோடு பேசுகின்றார். எடுத்துக்காட்டாக அவருடைய ஒரு பாடல் புரட்சி செய் என்ற தலைப்பிலானது. இதில் பார்க்கும்போது, பழமைகள் யாவுமே சாவும் பண்பாட்டு புதுமையே மேவும், பழமைகள் யாவுமே சாவும் பண்பாட்டு புதுமையே மேவும், கிழமான சாதி மதங்கள் கிளர்ச்சிக்கு உதவாத பதங்கள் என்று சொல்கின்றார். அதாவது கிழமான சாதி மதங்கள் கிளர்ச்சிக்கு உதவாத பதங்கள், அறிவியல் புகுந்தே எங்கும் அட அறியாமையின் இருள் நடுங்கும். அறிவியலுக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றார் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அதாவது அறிவியல் பார்வைதான் மனிதர்களின் மனதை சூழ்ந்திருக்கின்ற மூட பழக்க வழக்கங்கள் என்ற இருளை நீக்கக்கூடிய தன்மை கொண்டவை. இதனை அவர் காலத்திலேயே நன்கு அறிந்துதான் அறிவியல், கல்வி ஆகியவற்றிற்கு புரட்சிகரமான சிந்தனைகளின் வழி நாம் அந்த மூடத்தனத்தை நீக்க முடியும் என போராடி வாழ்ந்தவர் பாரதிதாசன் அவர்கள். அவர் படைத்த இலக்கியங்கள் இன்றைக்கும் கூட நமக்கு காலத்தின் தேவையாகத்தான் இருக்கின்றன. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைவாக அவரது கருத்துக்களை மக்கள் மனங்களில் நாம் தொடர்ந்து விதைத்து வர வேண்டும். அதற்காக பாடுபடுகின்ற இந்த அமைப்பிற்கு மீண்டும் எனது நல்வாழ்த்துக்களை கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.